Novels channel நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். நாயகன் முப்பது. அதியன் வாய் திறந்து அமர்ந்திருக்க திவி அறையின் உள்ளே அழுதிருந்தாள். சர்வா அவளை பார்த்து சிரித்திருந்தான். என்ன மாமா, எதுக்கு யோசனை? முடிவை சொல்லுங்க, இல்ல என் முறை பொண்ணை என்னோட அனுப்பி விடுங்க. யாலிமா, அப்பா மாமா கூட பேசுறேன், நீ கொஞ்சம் அமைதியாயிரு. சுசி மகளின் கைப்பிடித்து கேட்க, இல்ல அவர் ரொம்ப யோசிக்கிற மாதிரி இருக்கு, அவளை கூப்பிடுங்கப்பா, நம்ம அவளை கூப்பிட்டு போவோம். என் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க எனக்கு தெரியும். யாழி சொல்ல, பேசுவோம்மா, கொஞ்சம் அமைதியாயிரு. சிவனேசன் சொல்ல, இல்ல மாமா, சாரி, எனக்கு ஒரு முடிவு இப்பவே தெரியணும். அதி இப்போதும் அவளை தான் பார்த்து கொண்டிருந்தான். எதுவும் பேசவில்லை. சிவனேசன் மகனை பார்த்து முறைத்தது எல்லாம் அவன் கவனத்தில் பதியவே இல்லை. உட்காருமா, உன் இஷ்டம் போலவே செய்வோம். உனக்குள்ள நம்ம வீட்டு வாரிசு இருக்குடா, எனக்கு முழு சம்மதம், போதுமா? வேணுகோபால் கேட்க, சரி, பேச்சு மாறக்கூடாது, திவி மேல ஒரு அடி விழக்கூடாது. சர்வா அண்ணா வீட்ல இருந்து பேச வருவாங்க, சம்மதம் சொல்லுங்க. சரிம்மா, நீ சொல்ற மாதிரியே செய்வோம். எனக்கு திவி சந்தோஷமா இருக்கணும், அதான் வேணும். நீ இத்தனை திடமா மாப்பிள்ளைக்காக பேசுறதுல தெரியுது அவரோட குணம் தங்கம்னு. எனக்கு நம்பிக்கை வந்துட்டு, முறைப்படி செய்ய வேண்டியது செய்வோம்மா. வேணுகோபால் கூறவும், தான் ஃப்ரெண்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சுக்காம தானும் அமைச்சுக்க போறது இல்லைன்னு இருந்தவர் மாமா. திவி எப்பவும் கலங்க விட்டுற மாட்டார். ரெண்டு நாள் பழகி பாருங்க, உங்களுக்கே நம்பிக்கை வந்துடும். சம்மதம் சொன்னதுக்கு thanks மாமா. சாயாலி சொல்லவும் வேணுகோபால் புன்னகை முகத்துடன் அவளின் தலைவருடி கொடுத்தார். சர்வா முகத்தில் அளவில்லாத புன்னகை. திவியோ யாலியின் கைப்பிடித்து அழுதிருந்தாள். அனைவரும் கிளம்பி அதியனின் இல்லம் வர சர்வா யாலிக்கு நன்றி சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டான். சிவனேசன் அவள் தலையில் கை வைத்து ஆசீர்வாதம் செய்துவிட்டு அறையுள்ளே சென்று விட்டார். சாலி, அப்பா தான் நீ அப்படி பேச காரணமா? அதி கேட்க, ஆமா, மாமா தான் விளக்கம் சொன்னார். ராகவண்ணா படுக்கையை பிரிச்சு போட்டதை சொல்லி சுபாஷ் அண்ணாக்கு நான் உதவி செய்தேன் தானே. ஆனா சர்வா அண்ணா நம்ம வீட்டு பொண்ணை நேசிக்கவும் வேண்டாம்னு சொல்றது உனக்கே நியாயமான்னு கேட்டார். காதலிக்கிறது ஒன்றும் பெரிய தப்பு இல்லையே. நீ உன் வீடு உன் குடும்பம்னு மட்டும் இருக்க யாலி. இது நம்ம வீடு நம்ம சொந்தம். ராகவ் சுபாஷ் ரெண்டு பேருக்கும் நல்லது தானே செய்த. அப்போ சர்வா அவனுக்கும் நீ நல்லது தானே யோசிக்கணும். அவனும் உன் அண்ணன் தானேன்னு மாமா கேட்டார். மாமா சொல்லிதான் என் தப்பு புரிஞ்சுது. அதான் வாய்ப்பு கிடைக்கவும் பேசிவிட்டேன். உங்க வார்த்தையை கேட்டும் எங்க மாமாக்கு நம்பிக்கை வரல, அதான் சட்டுன்னு கோவம் வந்துருச்சு. யாலி சொல்லவும், நான் நீ இப்படி பேசுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல, நான் அங்கேயே ஃப்ளாட். அதி சொல்ல, பார்த்தேன் அங்கேயே வாயை திறந்தே என்னை அதிசயம் போல பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தீங்க சொல்லிவிட்டு யாலி சிரிக்க அதி அவளை பொய்யாக முறைத்து வைத்தான்.
சில நேரம் போல்டு, சில நேரம் அழுமூஞ்சி, சில நேரம் எனக்கு சிண்ட்ரலா. உன்னை புரிஞ்சிக்கவே முடியல போ. ஆனா எல்லாமே அழகு உனக்கு. அழும்போது மட்டும் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கும். நான் உங்க பொண்டாட்டி, இது கூட பேசாம இருந்தா எப்படி? யாலி கேட்க, இப்படிதான் ஊரே என்ன சந்தேகமா பேசுது. நான் உனக்கு ட்ரைனிங் கொடுத்த மாதிரியே சொல்றடி புஷ்டி. யாலி உதடு சுழிக்க அவள் கன்னத்தில் முத்தம் வைத்துவிட்டு வெளியில் சென்று விட்டான். அதன் பின் வந்த நாட்களில் முதல் செக்கப் சென்று வந்தாள் யாலி. அதி அவளோடு வர முடியாது போயிருந்தது. சரியாய் வேலையில் மாட்டிக்கொண்டு அவளை கோபம் கொள்ள செய்திருந்தான். அவளோ பேசவே இல்லை. அது எத்தனை கேட்டும் செக்கப் பற்றி விவரம் சொல்லாது அவனை தவிக்க விட்டாள். அதி அவன் அம்மாவிடம் போய் நிற்க, அந்த பொண்ணு ஏதாவது கேட்கிறாளாடா உன்கிட்ட? உன் வேலையை புரிஞ்சு எங்கேயும் வெளியே போறதில்ல. இது எவ்வளோ முக்கியமான விஷயம், இதுக்கு கூட அவ வர முடியாது. எல்லாரும் புருஷன் கூட தான் வராங்க. யாலி பாவம்டா. கவி கூற, நான் வேணும்னு பண்ண மாதிரி பேசுறீங்க. இன்னைக்கு போக வேண்டிய பாக்ஸ் கடைசி நேரத்தில் லேட் பண்ணி ஃப்ளைட் மிஸ் ஆகிடுச்சு. அதை சரி பண்ணி அனுப்பிவிட்டு வர நேரமாகிடுச்சு. டாக்டர் என்ன சொன்னாங்க? ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க, ஒரு கவலையும் இல்லை. போ, போய் அவளை சமாதானம் பண்ணு. கவி சொல்லி அனுப்ப அதி அறை உள்ளே வர யாலி ரிப்போர்ட்டை எடுத்து உள்ளே வைத்து கொண்டிருந்தாள். ஏ புஷ்டி, ப்ளீஸ் டி, ரொம்ப வேலைடி. கடைசி நேரத்தில் கழுத்தறுத்து விட்டாங்க. செம ப்ரெஷர். அப்பாயின்மெண்ட் போட்டதே நான் மறந்துட்டேன். ரிலாக்ஸ் ஆகவும் தான் ஞாபகம் வந்தது. அது ஏன் கெஞ்ச? நமக்கு ரெண்டு பாப்பா பிறக்க போகுது மொழி. என்ன என்னடி சாலி சொல்ற? ட்வின்ஸா? அதி இன்ப அதிர்வில் திருப்பி கேட்க, ஆமா மொழி, ரெண்டு பாப்பா. நானும் பாப்பா ரெண்டு பேரும் நல்லா இருக்கோம்னு சொன்னாங்க. அதி அமைதியாய் அப்படியே அமர்ந்து விட்டான். யாலி அவன் தோள் தொட, பொறுப்பா இருக்கணும் இனி. ரெண்டும் பொண்ணா பையனான்னு வேற பிறக்கிற வர தெரியாது. ஒரே நேரத்துல இத்தனை சந்தோஷமா? என் உணர்ச்சி எனக்கு சொல்ல தெரியல. அழுக வரல, சிரிப்பும் வரல. ஏதோ பெருசா இருக்கு, மூச்சு முட்டுற மாதிரி. ஒரு குழந்தை வரப்போற விஷயத்த சொன்னப்பவே என்னால சந்தோஷத்தை தாங்க முடியல. இப்போ நமக்கு ரெண்டு குழந்தை பிறக்க போகுது சாலிமா. ஒரு ஆம்பளை எந்த தகுதியும் இல்லாம தன்னோட ஆண்மையை காட்ட முடியும். ஆனா பொறுப்பான குடும்பத்தையும் குழந்தையும் தான் ஆண்மைக்கு தகுதியா இந்த சமூகம் அங்கீகாரம் தருது. எல்லா ஆணுக்கும் தான் சந்ததியை வளர்க்கணும்னு ஆசை இருக்கும். தனக்கப்புறம் தான் சந்ததி வளர ஒரு உயிர் இருக்கணும். அதுக்காக தான் ஆணை சுற்றி கடமையை மட்டுமே கட்டமைச்சு கொடுத்திருக்கு உலகம். ஆண் உடல் பலமா இருக்க காரணம் அவன்தான் உழைக்கணும். எல்லா கடுமையான நேரத்திலும் தான் குடும்பத்தை காப்பாத்தி சந்ததி வளர்த்து பொருள் சேர்த்து தான் தலைமுறை நிம்மதியா வாழதான் அவன் வாழ்க்கையே.
அவனை பார்த்துக்க தான் தாயும் தாரமும். பொண்ணுக்கு எப்படி தாய்மையோ அப்படித்தான் அப்பனுக்கும். உன்னால உனக்குள்ள இருக்கிற உயிரை உணர முடியும். ஆணுக்கு அப்படி இல்லை சாலி. இது புரியாத உணர்வு. இதை சொல்ல வார்த்தையும் இல்லை, இந்த உணர்வை உனக்கு கடத்த வழியும் இல்லை. தகப்பனோட தாய்மை உணர்வு. பொண்ணால உடலை பகிர முடியும், முதல்ல புருஷனுக்கு, அப்புறம் குழந்தைக்கு. இப்படி ஆம்பளைங்க எங்களால் உயிரை பகிர முடியும். இதோ என் உயிர் உன் வயிற்றுல, என் உயிரை என்னோட இன்னொரு உயிர் சுமக்குது பாரு. எனக்கு நெஞ்சு நிறைஞ்சு போய் மூச்சு முட்டுது சாலி. அதி நெகிழ்ந்து போய் பேச யாலி அவனை புன்னகை முகத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் அவள் கண்களில் கண்ணீர். மெல்ல அவனை அணைத்து கொண்டாள். அவனுக்கும் அந்த அணைப்பு அமைதியை தந்திருந்தது. எனக்கும் அப்படித்தான் இருக்கு. ஏழு மாசம் முன்னாடி நானும் குழந்தையா தான் இருந்தேன். இப்போ எனக்கே ரெண்டு குழந்தை. ஆச்சரியம்தான் யாலி கூற. ஆமா, மூணு பாப்பாக்களை இனி பார்த்துக்கணும் நான், அதையும் சிரிப்புடன் சொன்னான். நான் ஒன்றும் பாப்பா இல்லை, அம்மா ஆக போறேன். உலகின் பெஸ்ட் மாம் யாலி சொல்ல அதி அவளை தோள் சேர்த்து அமர்ந்து கொண்டான். அவள் வயிற்றில் மெல்ல வருடி கொடுத்தான். இனிதான தருணம் இது. கவி பாயசம் வைத்து கடவுளுக்கு படைத்து பூஜை செய்திருந்தார். அதன் பின் வந்த நாட்களில் அதியின் இரட்டை வரவை கேட்டு சுபாஷ், ராகவ், சர்வா மூவரும் கிண்டல் செய்து வைத்தனர். செண்பகம் பாட்டி இருவாரம் வீட்டிலிருந்து பக்குவம் சொல்லிக் கொடுத்து அவனை கிண்டல் செய்து கொண்டே இருந்தார். அவனை சொன்னால் அவளுக்கும் கன்னம் சிவந்தது. அவனோ பாட்டியை பார்த்தால் ஓடி ஒளிந்து கொண்டிருந்தான். இன்னும் இனிமை சேர்க்க தை மாதத்தில் கல்யாணம் என்று சர்வா திவி ஜோடிக்கு முறை பேசியிருந்தனர். இருவரும் சுதந்திரமாக காதல் செய்ய ஆரம்பித்திருந்தனர். சர்வா வீட்டில் கடைக்குட்டி, இரண்டு பெண்ணுக்கு பின் பிறந்த பையன். அவன் வீட்டில் திவிதான் எல்லாம். ஃபேஷன் டெக்னாலஜி படித்திருந்த அவளும் சர்வாவின் அக்காக்களும் சேர்ந்து வீட்டை ஒரு வழி செய்து கொண்டு இருந்தனர். அவளோடு பேச அவள் பின்னே அவன்தான் அலைய வேண்டியதாக இருந்தது. யாலிக்கும் இதையெல்லாம் கேட்டு சந்தோஷம். வர்ஷா அவளை விட இரண்டு மாதம் முன்பே கர்ப்பமாகி இருந்ததால் இருவரும் ஒன்றாக பேரண்டிங் பற்றி தெரிந்து கொண்டனர். செண்பகம் பாட்டி அழைப்பில் வரும்போது எல்லாம் சந்தேகம் கேட்டு சொன்னாள் யாலி. தொண்ணூறு சதவீதம் மகிழ்ச்சி இருந்தது. அவன் உடனில்லா இரவுகள்தான் அவளுக்கு மகிழ்ச்சி தொலைத்த பத்து சதவீதம். கணவனின் தோள் தேடி இரவில் ஏங்கி போய்விட்டாள். அவனுக்கும் ஆசைதான். வார இறுதியில் உறங்காது அவள் அருகில் நேரம் செலவு செய்தும் அவளின் மனக்குறையை அவனால் குறைக்க முடியவில்லை. அன்று வேலைக்கு சென்ற பின்னும் அவளின் எண்ணமாகவே இருக்க விடுப்பு சொல்லிவிட்டு கேப் இல்லை என்று இரவு பத்தரைக்கு பேருந்து நிறுத்தம் வந்திருந்தான். அத்தியாயம் முப்பது நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.